ஹே பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அது ரெடி கிளப்பட்டுமா, ஷாம்பெயின் தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடி மக்கதான் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்டே நீ. சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, என் நண்பி என் நண்பா ஏ விசில் போடு, ஜிஓஏடிக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, என் நண்பி என் நண்பா விசில் அடி என்னோடு. கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த, மத்த கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த. எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, உன் மேல என் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ, உன் லைஃப அப்பப்போ டீல் பண்ணிக்கோ. அந்த வானம் தேயாது, இந்த பூமி மாயாது, லாஸ்ட் சொட்டு உள்ள வர நம்ம பார்ட்டி ஓயாது. ஏ தண்ணி இல்ல ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்பதில்ல, கண்ணா கட்டும் கண்ணீர் இல்ல, மயிலுங்க ஆட்டத்தை பார்ப்பதில்ல. மைக்கேல் ஜாக்சன் மூன் வாக்கு, ஏ மார்லன் பிராண்டோனா டான் வாக்கு, மாத்தம் வேணும்னா கோவாக்கு. விசில் போடு, விசில் போடு, விசில் போடு என் நம்பி என் நண்பா, ஹே விசில் போடு, ஹே விசில் போடு, ஹே விசில் போடு, ஹே விசில் போடு என் நம்பி என் நண்பா, ஹே விசில் அடி என்னோட.
அன்னபெல்லா கன்ஜாரிங் எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரெயின் ட்ரெயின் ட்ரெயின். அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங்.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திருக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா. காலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருக்கு பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் படுது. ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, ஆசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
எல்லாம் நம்ம ஃபாரின்.
ஹே சொர்க்கமா சொக்கமா ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா. சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா. டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா. டக்குலு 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 எரியாத தாங்குமா, ஜாலியில ஜிம் காணாதாமா. ஏ சொக்கமா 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 ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா. சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா, ஸ்பாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா, நீ லவ்வ கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா. கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்ல ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா. Bubble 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 gum பாடிமா, jolly logic கனடாமா.
குலேபா.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
சொக்கமா சொக்கமா ஹே ஜாலியில ஜிம்மு கனாதாமா, ஹே மாமா பனாமா போய் பார்ட்டி பண்ணலாமா. சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா,
ஏய் போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க போடு நீதான் போட்டு தாக்கு,
ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு.
போடு போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா
ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு போக போக ஒரு தூக்கு தூக்கு.
எரிக்குச்சு பட்ட நட்டி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. நீ பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு, உன் பார்வையால போட்டு தாக்கு. நீ பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா இப்ப வறுத்து வச்சா மீனா, அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க சேத்தா சேர்த்துக்க ஏத்தா ஏத்துக்க கோத்தா கோத்துக்க.
ஏ போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, மக கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு. டேய் ஐயோ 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 ஐயோ.
ஏய் நேரில் வந்து நிக்குதொரு நிலா பட்டந்தா, அத போடாதன்னு போட்டு வதே போடா சட்டந்தா.
சின்ன பயல தொட்டா விட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க இங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
ஓட்டு இல்லாத பிலாங்கனி விலாங்கனி
ஏ பாடு என் கூட சுரங்கனி சுரங்கனி.
கண்ணால தான் கொட்டுறிய காதல் மழைய, அத தேக்கி வைக்க தொட்டி ஒண்ணு கட்டவில்லைய.
ஹோ ஹோயா
ஒத்துக்கிட்டா கல்லெண்ணைய கட்டி வைக்கிறேன், உன்ன போஸ்டர்ல போட்டு எங்க ஓட்டி ஓட்டி வைக்கிறேன்.
ஏ போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எற போட்டு தாக்கு போட்டு தாக்கு சக்க போடு நீதான் போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஹிட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு.
ஏய் ரசா நவுறா இப்ப பர்றா.
வணக்கம். சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
ஐம்பத்தி மூன்று.
ஐம்பத்தி மூன்று. சரி, இந்த ஐம்பத்தி மூன்றாவது பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்? தெரியல. சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்? வெளிநாட்டில் ஒருத்தருமே இல்லையா? சரி, உள்நாட்டிலேருந்து வந்திருந்தா
பிள்ளைகளாக தானே.
பிள்ளைகளாக தான் இருக்கும். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
நாலு.
நாலு பேர். நாலு பேர்ட்ட பேரும்?
சோபிதன், திலீபன், தீபன், விஜிதா.
ம் ஓகே, எங்கெங்கே இருக்காங்க அவங்க?
எல்லாரும் இங்கே.
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. சரி, ஓகே. ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேற இல்லை. எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
எட்டு பேர்.
எட்டு பேர் இருக்காங்க. எட்டு பேர்லேருந்து யாரும் அனுப்பியிருக்கலாமே?
எங்கள் தங்கச்சி ஒரு ஆள் சொன்னால் இருக்காங்க, ஒன்றும் தெரியாது.
அவங்களோட பேர்?
செல்வகுமார்.
எங்கே இருக்காங்க?
அவன் கனடா, பிரான்ஸ்.
ஃப்ரான்ஸ். இப்போ தான் இல்லையே நீங்கள் வெளிநாட்டில்?
இது தொடர்பு இல்லை தானே.
தொடர்பு இல்லை. சரி, வெளிநாட்டில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க?
அவன் ஒரு ஆள் தான் இருக்கான். மற்ற சொந்தங்கள் இருக்கா, நான் பெருசாக ஈடுபாடு
ஈடுபாடு இல்லை. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்க்க முதல், சரியா, பெரும்பாலும் நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாருண்ட வேலையாக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கும்?
அது சொல்ல தெரியல.
யாருன்னு சொல்ல தெரியல. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? மிக்கிட்ட இருந்து வாங்க, என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக பர்ஸ் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் இருக்குது. பார்ப்போம் அடுத்த கிஃப்ட்டை. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, பாருங்க பார்ப்போம். பர்ஃப்யூம் வந்திருக்குது. சரி, மற்றதில் கீழே போடுவோம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பர்ஸாக வந்திருக்கு. ரெண்டு பர்ஸ் வந்திருக்குமா? சரி, திறங்க பார்ப்போம்.
கண்ணா.
சரி, உங்களுக்காக கண்ணாடி வந்திருக்குது. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
இது என்ன மாதிரி இருக்குது? சரி திறங்க பாப்போம். அத்தர் வந்திருக்கு. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கும்?
மணிக்கு
மணிக்கூடு. மணிக்கூடு வந்திருக்கு, எவ்வளோ பெருசா? சரி, நீங்கள் சொன்ன மாதிரியே மணிக்கூடு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக இன்னும் பரிசுகள் வந்திருக்கு. சரியா? சரி, இப்போ ஏன்ட வேலையை இறக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
இது மகன் கடைசி மகன் சோபிதன் இல்லாட்டி
எதனால் அவரை எதிர்பார்க்குறீங்க?
அவர் தான் கூடுதலாக அந்த பஸ் எல்லாம் பண்ணி தர்றார்.
ஓகே, மற்ற பிள்ளைகளும் இருக்காங்க, அவங்களும் வாங்கி தந்திருக்கலாம்.
இல்லை, அவர் தான் கூடுதலாக பண்ணி தர்றார்.
அதனால் அவராக இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அவன் பேரில் வரையிலேயே
அவர் தான் பண்ணி தர்றார்.
அவர் தான் வாங்கி தந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. சரி, கடைசியாக தான் தெரியும் யார் அனுப்பியிருப்பாங்க. சரியா? அது வரைக்கும் நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கலாம்?
வெளியே
பெனியன் வந்திருக்கலாம். சரி, திறங்க பார்ப்போம். ஷர்ட் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
சரி.
அடுத்த கிஃப்ட் பார்ப்போமா?
ஆ சரி.
ஓகே. சரி, இதுவும் அதான் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்திருக்குமா?
ஷர்ட்டாக
ஷர்ட்டாக இருக்கலாம். சரி, திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக Shorts வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டில் ஒரு குழு இருக்குது. சரியா? அதுக்கு முதல் இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது, இன்னும் கிஃப்ட்கள் இருக்குது ஏராளமாக. சரி, நீங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்குற ஆள் யாராக இருக்கு?
சோபிதன்.
சோபிதன். ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்களே,
சோபிதன் நிமாஸ்
யார் அது?
அவர்கிட்ட
ஓகே, அவங்களா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படியா? வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காது. வந்திருந்தால் அனுப்பிடுவாங்க, பார்த்துட்டு கவலைப்படுவாங்க.
வெளிநாட்டிலேருந்து என்னோட தொடர்பு இல்லை.
தொடர்பு இல்லை, அதனால் வந்திருக்காது. சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது பழைய கால நண்பர்கள் அப்படியும் யாரும் இல்லையா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டில் இருக்குது க்ளூ. சரியா? ஓகே, Happy Birthday என்று சொல்லி cake வந்திருக்கு.
okay.
சரி, அதையும் அப்படியே மேசையில் வைப்போம். சரியா? சரி, அதில் என்னென்ன வந்திருக்குண்டா, Happy Birthday அப்பான்னு சொல்லி வந்திருக்கு. சரி, அப்பான்னு சொல்லி வந்திருக்கு. உங்களோட பிள்ளைகள்ட்ட தான் வந்திருக்கலாம். அஞ்சு பிள்ளைகள் இருக்காங்க. சரி, யாராக இருக்கு?
சோபி சோபிதன்.
சோபிதன் நான் இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் யாருன்னு சொல்லி இருக்குது. சரியா? அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துருவோம்.
சரி, இதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பாப். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பான்னு சொல்லி வந்திருக்குது. சரியா? அந்த ரெண்டு பேர் யார் யார்?
திலீபன்.
திலீபன்,
திலீபன்.
திலீபன் தான் இருக்கும். சரி, அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போமா? சரி, உங்களுக்காக பெரிய Photo Frame வந்திருக்குது. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பார்ப்போமா? சரி, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட கடைசி மகன் சோபி அண்ட் சாய்.
சாய் நிற்கிறேன்.
யார்? சரி, ஓகே, அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா பிள்ளைகள்ட்ட வரமெண்டு?
எதிர்பார்க்கிறேன்.
எதிர்பார்க்கல. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க பிள்ளைகளுக்கு?
செய்ததற்கு நன்றி, பிள்ளைகளுக்கு நன்றி.
பிடிச்சிருக்கா? சரி வாங்க.
ஆ.
சரி சரி, உங்களுக்காக உங்களோட மகன் இவ்வளவும் பிளான் பண்ணி செஞ்சுருக்கார். சரியா? அப்பாவை இந்த நேரத்தில் சந்தோஷமாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். உங்களோட மகன் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.